இஸ்ரேலுடன் போரை தொடங்குவோம், jordan திடீர் அறிவிப்பு, ட்ரம்ப் பிளஸ் நெதன்யாகுவிற்கு வார்னிங். பாலஸ்தீனத்தின் காசாவில் இருந்து காசா மக்களை வெளியேற்றும் நடவடிக்கை தொடங்கினால் இஸ்ரேல் மீது போரை தொடங்குவோம் என்று அந்த நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அமெரிக்காவுக்கு இஸ்லாமிய நாடான jordan வார்னிங்கும் செய்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்தின் கசாவுக்கும் இடையே எல்லை பிரச்சினை நீண்ட காலமாக உள்ளது. இந்த பிரச்சினை போராக மாறியது கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்கும் நுழைந்து கசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதலும் நடத்தினர். அதன் பிறகு இஸ்ரேல் போரை தொடங்கியது. கடந்த 15 மாதங்களாக நடந்து வந்தது. மேலும் கசாவில் செயல்படும் ஹமாஸ் பயங்கரவாதிகள் மற்றும் இஸ்ரேலிடையே போர் நிறுத்த ஒப்பந்தமும் கையெழுத்தானது. இப்போது தற்காலிகமாக கசாவில் இஸ்ரேல் போரை நிறுத்தியுள்ளது. அதன்படி கடந்த 4ஆம் தேதி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்கா சென்று அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்தார். கசா மீதான போரில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் செய்து வரும் நிலையில் இந்த சந்திப்பு முக்கியமானதாகவும் பெற்றது. இந்த சந்திப்புக்கு பிறகு பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோர் பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். அப்போது கசாவை அமெரிக்கா கைப்பற்றப் போவதாக டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். மேலும் இதுபடி டொனால்டு ட்ரம்ப் கூறும்போது, கசாவின் கதை முடிந்துவிட்டது. நரகத்தின் படுகுழியில் பாலஸ்தீனத்தின் மக்கள் வசிக்கின்றனர். அவர்களை மீண்டும் அதே கசாவில் வசிக்க சொல்வது சரியாக இருக்காது. அவர்கள் அங்கு வசிப்பதன் மூலம் 100 ஆண்டாக தொடரும் அதே சண்டை மீண்டும் நடக்கும். மக்கள் கொத்து கொத்தாக இறப்பார்கள். எனவே நான் மாற்றி யோசிக்க வேண்டும். கசாவை அமெரிக்கா கைப்பற்றப் போகிறது. அது இனி அமெரிக்காவுக்கு தான் சொந்தம். அங்கு நாங்கள் வேலையை செய்ய போகிறோம். போர் பூமியில் குவிந்து கிடக்கும் குண்டுகள், வெடிமருந்துகள் உட்பட எல்லா விதமான ஆயுதங்களையும் அப்புறப்படுத்துவோம். போரில் இடித்து குவிந்து கிடக்கும் கட்டுமானங்களை அகற்றி கசாவை சமப்படுத்துவோம் என்றும், வீட்டு வசதி, வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும், பொருளாதார வளர்ச்சி கொண்டு வரப்படும். அதற்கு முன்பு பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனர்கள் கசாவை காலி செய்ய வேண்டும் என்றும், அவர்களை பக்கத்து நாடுகள் கனிவுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனியாவது அவர்கள் நிம்மதியாக வாழட்டும். கசாவில் இருந்து மக்களை முற்றிலும் வெளியேறிய பிறகு எங்களை வேலையை தாங்கள் ஆரம்பிப்போம். கசா ஒரு சர்வதேச நகரமாக விளங்கும். அனைத்து நாட்டு மக்களும் அங்கு வாழ முடியும். பாலஸ்தீனர்களும் அதில் இருக்கலாம். மத்திய கிழக்கத்தின் அற்புதமான இடமாக கசா முனை மாறிவிடும் என்றும் சொல்லியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.